இன்னைக்கு இந்திய சினிமாலேயே மிகச்சிறந்த இயக்குநர்ல ஒருத்தராக vetrimaaran இருக்காரு. இன்னைக்கு எல்லா லாங்குவேஜ் ஹீரோக்களையும் இருக்கிற மிக முக்கியமான நடிகர்கள், நீங்கள் யாருடைய இயக்கத்தில் நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு வந்து vetrimaaran அப்படிங்கிற பேரை தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு vetrimaaran ஒரு தலை சிறந்த இயக்கராக இருக்கார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட வெற்றிமாறனோட முதல் பட ஹீரோவே dhanush தான். ஏன்னா dhanush தான் வெற்றிமாறனுக்கு பல சோதனைகள் வந்த போதும் பக்கத்துல இருந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தது. அதே மாதிரி vetrimaaran இயக்கிய பொல்லாதவன் தான் தனுஷுக்கும் மிக திருப்புமுனையான ஒரு படமாக அமைஞ்சுது. தனுஷோட hair style, body language, dialogue delivery, performance எல்லாத்துலேயும் dhanush வந்து மொத்தமாக மாற்றியிருந்தார் நம்ம vetrimaaran. அதோட டைரக்ஷனை பற்றி, ஸ்க்ரீன் பிளே பற்றி, உலக சினிமாக்கள் பற்றி, ரசனையை பற்றி vetrimaaran இருந்து தான் தனுஷர்கள் பெரும்பாலும் கற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா vetrimaaran கூட பயணப்பட்டதுக்கு அப்புறம் தான் தனுஷர்கள் இயக்கத்தில், தயாரிப்பில், நடிப்பில் அது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுல ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டார். ஸோ இது எல்லாத்துக்கும் உதாரணம் தனுஷோட இன்றைய வளர்ச்சி. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷும் வெற்றிமாறனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இருந்தாங்க. vetrimaaran தயாரித்த காக்கா முட்டை, விசாரணை இந்த படங்களுக்கு ஒரு தயாரிப்பாளராக dhanush அவர்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாண்டிங்கில் ஒரு சின்ன விரிசல். ஏன்னா suriya வச்சு விடுதலை முதல் பாகத்தை இயக்கிட்டு வரேன், வந்தோடனே vadachennai two அப்படின்னு அறிவிச்சார் vetrimaaran. திடீர்னு பார்த்தா விடுதலை ஒன்று விடுதலை இரண்டாம் மாறிச்சு. நடுவில் சூர்யாவுக்கு ஏற்கனவே கொடுத்திருந்த கமிட்மெண்ட் vaadivasal, அது வந்து எப்போ அப்படின்னா வாடிவாசலை முடிச்சுட்டு நான் dhanush படத்தை பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ vaadivasal எப்போ தான் பண்ணுவீங்கன்னா அது இழுத்துட்டே இருந்துச்சு, இப்போ வரைக்கும் ஷூட்டிங் போகவே இல்லை. இந்த நேரத்தில் தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் லடாய், அவங்க இனிமேல் படம் பெற மாட்டாங்க, சேர மாட்டாங்கன்னு நிறைய ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து கொளுத்தி போட்டாங்க. அதற்கு மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடி அடிச்சிருக்காரு நம்ம vetrimaaran. ஏன்னா இப்போ ஒரு பரத்வாஜ் ரங்கன் இன்டர்வியூல வந்து அவர் மிகப்பெரிய விஷயத்தை ரிவீல் பண்ணிட்டாரு. இப்போ vaadivasal இயக்க போகிறேன், இயக்குனதுக்கு அடுத்ததா dhanush படம் தான் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டாரு. ஆனால் அது vadachennai டூவா இல்லையா அப்படின்னு சொல்ல, ஆனால் கன்ஃபார்ம் dhanush படம் தான் அப்படிங்கிறத அறுதியிட்டு உறுதி கூறிவிட்டார். ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை, லடாய் உடாயின்னு சொன்ன ஹேட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே ஆஃப் ஆகிருப்பாங்க. ஸோ வாடிவாசலுக்கு பிறகு மீண்டும் அதே dhanush vetrimaaran கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு இன்னொரு பெஸ்ட் படம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம்.